ॐ स्वर्णभैरवाय।
அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க இருக்கிற பதிவு அஷ்டமி திதியில் சொர்ண ஆகர்ஷண பைரவரை நம்ம வழிபடும் போது நம்மக்கிட்ட இருக்கிற அனைத்து விதமான கடன்கள் போகும். குறிப்பாக நகைக்கடன்லாம் தீரும். அதே போல் நகை வாங்குவதற்கான வழிகள் நமக்கு பிறக்கும். கால பைரவர் எட்டு அம்சமாக இருக்கிறாங்க. கால பைரவர் கார்த்திகை மாதத்தில் தேய்பிறை அஷ்டமியில தான் அவதாரம் செய்தார். கால பைரவர் சிவனின் ரூபமாக தான் இருக்கிறாங்க. இது போல் சொர்ண ஆகர்ஷண பைரவர் ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு தேய்பிறை அஷ்டமியில் இது போல் பூசணிக்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நம்ம நகைகள் வந்து அடகுல வச்சுருந்தாலுமே சரி, அதே போல் கடன் அதிகமாக இருந்தாலும் கடன் சுமையெல்லாம் போக்குறதுக்கான ஒரு சி ஒரு சிறந்த வழியாக இந்த பூசணிக்காய் தீபம் இருக்கும். அதே போல் புதிய நகைகள் வாங்குறதற்கும் நமக்கு வந்து சந்தர்ப்பங்களை வந்து இந்த சொர்ண பைரவர் வந்து நமக்கு அமைச்சு கொடுப்பாங்க. இது போல் ஒரு பூசணிக்காயை கட் பண்ணிவிட்டு நான் போன மாதம் தேய்பிறை அஷ்டமியிலே நான் இது மாதிரி பூஜை செஞ்சு காமிச்சிருக்கேன். இது போல் ஒரு ஒரு தேய்பிறை அஷ்டமியிலையும் நம்ம பூசணிக்காய் தீபம் ஏற்றி வீட்டில் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நம்ம நகைகள்லாம் திருப்புறதற்கான வழிகள் பிறக்கும். படிப்படியாக நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகைகளை வந்து வீட்டுக்கு வர்றதை நம்ம கண்கூட பார்க்க முடியும். இது போல் மஞ்சள் தடவிட்டு எட்டு பொட்டு வச்சுக்கோங்க. அடியில் வந்து உப்பு பரப்பிட்டு அதுக்கு மேலே வைக்கணும். உப்பை வச்சுட்டு அதுக்கு மேலே பூசணிக்காயை வச்சுப்போம். நமக்கு வந்து சனி தோஷம் இருந்தாலும், இப்போ ஏழரை சனி, நமக்கு எந்த விதமான சனி தோஷங்கள் இருந்தாலும் அதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக இந்த பூசணிக்காய் தீபம் இருக்கும். சனி பகவானோட குரு தான் கால பைரவர். அதனால கால பைரவரையும் நம்ம வணங்கும் போது நம்ம கிட்ட இருக்கிற அனைத்து விதமான சனி தோஷங்களும் நீங்கும். சனியினால் ஏற்படுற பாதிப்புகள்லேருந்து நம்ம வந்து விலகி இருக்கலாம். உப்பின் மேலே மிளகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. மிளகு போட்டுட்டு ஒரு சிகப்பு துணியில் ஒரு எட்டு மிளகு போட்டு அதையும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு நம்ம தீபம் ஏற்றிக்க. நல்லா பெரிய திரியாக, நல்லா பெரிய நல்லா திக்கான திரியாக, நல்லா நீளமான திரியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா முதல்ல எரியும் போது நம்ம தீபம் ஏற்றும் போது தீபம் வந்து அவ்வளோ சீக்கிரம் எரியாது. ஏன்னா அதில் நீர் அதிகமாக இருக்கிறதுனால பூசணிக்காயில். அப்புறம் போக போக பார்த்திங்கன்னா தீபம் வந்து நிற்காமல் எரிஞ்சிட்டே இருக்கும். அதனால் அளவாக எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றும் போது சனி தோஷத்துலேருந்து நமக்கு வந்து விலக்கு கிடைக்கும். அதே போல் நம்மக்கிட்ட இருக்கிற அனைத்து விதமான கடன், தங்க நகை கடன் போகிறதற்கும் தங்க நகை வாங்குறதுக்கும் நமக்கு வந்து வழிகள் பிறக்கும். இது போல் நமக்கு வந்து அந்த மிளகு தீபத்தில் நமக்கு தீபம் நேராக ஏற்ற முடியாது. அதனால் அதுக்கு மேலே ஒரு சின்ன சூடத்தை வச்சு அதுக்கு மேலே அந்த தீபத்தை ஏற்றி நம்ம வந்து பைரவருக்கு வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள் வந்து பழங்களில் வந்து நம்ம தேன் கலந்தும் அவங்களுக்கு நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம்.
இல்லைன்னா பாசிப்பருப்பில் பாயசமும் அவங்களுக்கு வந்து நெய்வேத்தியமாக படைச்சி நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். செல்வத்திற்கு அதிபதியாக மகாவிஷ்ணு, மகாலட்சுமி தேவி, குபேரன் ஆகியோரை தான் நம்ம எப்போதும் சொல்லுவோம். இவங்களுக்கெல்லாம் செல்வத்தை நிர்வகிக்கிறதற்கான ஆற்றலையும் பொறுப்பையும் ஒப்படைத்தவர் இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். இந்த தமிழ் மாதங்களில் வர அஷ்டமி திதிகள்லையும் ராகுகால நேரத்திலையும் லக்ஷ்மி தேவியும் குபேரரும் இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை வந்து வழிபடுற நேரம் தான் இந்த நேரம். அதனால நாமுமே இந்த நேரத்தில் வழிபாடு செய்யும்போது நம்மக்கிட்ட வந்து நீங்காத செல்வம் ஏற்படும். காலங்காலமாக நல்லா வாழ்ந்துட்டுருப்பாங்க, திடீர்னு அவங்க வந்து ஏழ்மை நிலையை அடைஞ்சிருவாங்க. அதெல்லாம் போக்கணும், தமக்கு வந்து திரும்பவும் நம்ம வந்து போன செல்வம்லாம் மீட்டு எடுக்கணும்னா நம்ம ஸ்வர்ண பைரவர் ராகுகால நேரத்தில் அஷ்டமி திதியில் வணங்கும் போது கண்டிப்பாக நம்மளோட இழந்த செல்வம்லாம் மீண்டும் கிடைக்கும். நமக்கு வந்து பல வருஷமாக நம்ம வந்து ஏழ்மையாகவே இருக்கிறோம், நமக்கு இன்னும் நமக்கு வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியலன்னு சொல்கிறவங்களும் இந்த திதியில் வணங்கும் போது கண்டிப்பாக நமக்கு வந்து செல்வ நிலை அதிகரிக்கும். கீர்த்தி சகோதரி வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு அப்பா இல்லையா, அவங்களோட சம்பாத்தியத்தில் தான் அவங்களோட கல்யாணம் நடக்கணும், அதனால பண தேவை கஷ்டமாக இருக்குன்னு அவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதனால அவங்களுக்காகவும் இந்த தீபம் ஏற்றி நான் வழிபாடு செஞ்சுருக்கேன். அவங்களோட பண தேவையெல்லாம் அதிகரித்து அவங்களுக்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு இந்த இந்த பூஜை நான் செஞ்சேன்.
ஓம் ஸ்வர்ண பைரவாய நமக.
அதனால் பார்க்குற நீங்களும் கீர்த்திக்காக வேண்டிக்கங்க.
ஓம் ஸ்வர்ண பைரவாய நமக.
அவங்க நல்லபடியாக பணம் ரெடி பண்ணி அவங்க கல்யாணம் நல்லபடியாக முடித்து அவங்க லைஃப்பில் வெற்றிகரமாக அவங்க திருமண வாழ்க்கை அமையணும்னு நம்ம மனதார வேண்டிக்கிருவோம்.
ஓம் ஸ்வர்ண பைரவ பைரவாய நமக. ஓம் ஸ்வர்ண பைரவாய நமக.
இது போல் ஒரு ஸ்வர்ண பைரவரோட படம் வாங்கி வச்சுட்டு நம்ம தீபம் ஏற்றிக்கிருவோம்.
ஓம் ஸ்வர்ண.
அவங்களோட ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரோட அஷ்டகம் படிச்சுட்டு வரும்போது நம்மக்கிட்ட இருக்கிற அனைத்து விதமான தங்க நகைகளை மீட்கிறதுக்கான தடைகளும் தங்க நகை வாங்குவதற்கான தடைகளும் நீங்கும். இதை நம்ம வந்து அஷ்டமி திதியிலையும் ராகுகால நேரத்தில் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளையும் படிச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக நம்மக்கிட்ட க படிப்படியாக நம்ம நிலை வந்து உயர்வதை நம்ம வந்து கண்கூட பார்க்க முடியும். அனைவரும் இது போல் ஒரு ஒரு மாதத்துலேயும் தேய்பிறை அஷ்டமியிலையும் ராகுகால நேரத்தில் பூஜை செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அனைவரும் இந்த பதிவை பார்த்ததற்கு மிகவும் நன்றி. இந்த பதிவை பார்த்த எல்லாருக்குமே ஸ்வர்ண ஆகர்ஷனோட பைரவரோட அருள் கிடைச்சி லைஃப்பில் வந்து எல்லா வளங்களும் பைரவர் நமக்கு கொடுப்பாங்க. எல்லாருக்குமே நன்றி, வணக்கம்.